வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இது நம்ம சேனல் pranesh mommy. இன்றைக்கி வந்து நம்ம வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, 8 மந்த்ஸ்லேருந்து எல்லா வயசு குழந்தைங்களுக்குமான ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான குழந்தைங்களுடைய ஹைட்டு, வெயிட்டு, கலரு எல்லாத்தையுமே சூப்பராக இன்க்ரீஸ் பண்ணக்கூடிய ஒரு weight gaining baby food recipe. இது வந்து பார்த்திங்க அப்படின்னா பாதாம் பால் கஞ்சி. இந்த பாதாம் பால் கஞ்சி எப்படி செய்கிறதுன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களை மாதிரி இன்னும் நிறைய மம்மிஸ்க்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், குழந்தைங்களுடைய ஹைட்டு, வெயிட்டு, கலரை இன்க்ரீஸ் பண்ணக்கூடிய ரொம்பவே ஹெல்த்தியான இந்த பாதாம் பால் கஞ்சி செய்கிறதுக்கு நான் வந்து இன்றைக்கி ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு அரிசி, ஒரு 4 பாதாமை வந்து ஒரு மணி நேரமாக ஊற வச்சுருக்கேன். இது வந்து நல்லா ஊறி வந்துட்டுருக்கு. இப்போ இந்த பாதாமில் இருக்கிற தோலை மட்டும் நம்ம எடுத்துட்டு இதை ஒரு மிக்சி ஜாரில் மாற்றிட்டு நல்லா அரைச்சிக்கலாம். ஒரு மணி நேரம் போல் ஊற வச்சாதான் பாதாம் வந்து நல்லா ஊறி வரும். இப்போ வந்து ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கோங்க. இது கூட நான் ஒரு சின்ன ஏலக்காய் சேர்த்துக்கிறேன். உங்கள் குழந்தைக்கு ஏலக்காய் ஃப்ளேவர் பிடிச்சா மட்டும் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இப்போ இதை நல்லா ஃபைனாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துருங்க. இதை வந்து ஸ்டவ்வில் ஒரு சாஸ்பேன் வச்சுக்கலாம். இப்போ நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்த அந்த அரிசி, பாதாம் அந்த மிக்ஸை வந்து இது கூட சேர்த்துட்டு இது கூடவே காய்ச்சின பசும்பால் நான் வந்து ஒரு அரை டம்ளர் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். பசும்பால் கொடுத்து பழக்கின குழந்தைங்க அப்படின்னா நீங்கள் பசும்பால் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா பசும்பால் வேண்டாம். இது மட்டுமே போதும். இது கூட கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தண்ணியும் சேர்த்து லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு 8 நிமிஷம் போல் இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுட்டே இருந்தீங்க அப்படின்னா குழந்தைங்களுக்கு ரொம்ப ரொம்ப சத்தான ரொம்பவே சூப்பரான பாதாம் பால் கஞ்சி வந்து டக்குன்னு ரெடி ஆயிரும். இது கூட ஸ்வீட்னஸ்க்காக வந்து பார்த்திங்க அப்படின்னா நீங்கள் நாட்டு சர்க்கரை, பனங்கருப்பட்டி, பனவெல்லம், ஸோ எது வேணாலும் சேர்த்துக்கலாம். இப்போ நம்மளுடைய பாதாம் பால் கஞ்சி ரெடி. இதை வந்து ஒரு சர்விங் பவுலுக்கு மாற்றிட்டு ஒரு மிதமான சூட்டில் நீங்கள் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டாவோ இல்லை லஞ்ச் டைம்லேயோ தாராளமாக குழந்தைக்கு ஊட்டி விடலாம். வயிறு நிறைய சாப்பிடுவாங்க. அதே மாதிரி குழந்தைக்கு சூப்பராக வெயிட்டும் போடும். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அதே மாதிரி உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you friends.